ரகசிய வியாபாரி சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று ரஜினிகாந்த் சீமான் இருவரும் போயஸ் கார்டனில் சந்திப்பு. ரஜினிகாந்த் சந்திப்பு என்ன ஒரு உள் கட்டமைப்பு இருக்கா? சீமான் ரஜினி சந்திப்பு என்பது ஒரு அரசியல் வட்டாரங்களில் யோசிக்க செய்கின்றது. ரஜினிகாந்த் அவர்கள் சீமானுடன் இணைவாரா என்பது ஒரு கேள்விக்குறியாக அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இல்லை, விஜய் வருவதை ரஜினியால் பொறுக்க முடியவில்லை, ஆகையால் ரஜினியோடு கலந்து அரசியலில் சீமானும் ரஜினியும் இணைந்து அரசியலில் ஈடுபடுவாரா என்று பல கோணங்களில் இருக்கின்றது. பல முறை யார் வேண்டுமானாலும் தமிழ் தேசியத்தில் வரலாம், ஆனால் தமிழன் தமிழ் நாட்டை தான் ஆளப்போகிறான். இதில் எந்த விதமான கருத்து கோட்பாடு இல்லை. கூத்தாடிகள் வரலாம், திராவிடர்கள் வரலாம், ஆரியர்கள் வரலாம், ஆனால் தமிழன் தமிழ்நாட்டை தான் ஆள வேண்டும்.